Money, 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 money.
யாரை போடலாம்?
என்னடா பதட்டமா இருக்க, என்னாச்சு?
வேணாம். இல்லை மாப்பிள்ள, ட்ரீம் லோன் மாப்பிள்ள, எப்படியோ ஜெயிச்சு ஒன் குரோர் அடிக்கணும்டா.
என் ஃப்ரெண்டு ஒருத்தவன் நாற்பத்தொம்பது ரூபா போட்டு இன்னைக்கு இது எட்டாயிரம் ரூபா எடுத்தான்.
ஆ
நான் தான் அவன்கிட்ட சொன்ன டீமே.
என்ன சொல்ற? வருண் சக்கரவர்த்தி எடுத்திருக்கேன்.
வருணா, டேய் அவன் மாத்திரா மாத்திரா வருண் சக்கரவர்த்தி தூக்கிட்டு தூக்கு சொல்றதை கேளு.
டேய் மாப்பிள்ள, மிஸ்ட்ரி ஸ்பின்னரா?
ஈடன் கார்டன்லாம் ஸ்பின்னுக்கு சப்போர்ட் பண்ணாதடா. அவன்
சால்ட் பேட்டிங்ல போட்டிருக்கேன். அப்புறம்
சால்ட் எல்லாம் அவுட் ஆயிடுவான்டா. அவன் எல்லாம் ஒன் மேட்ச் ஒன்று, அவனும் வேண்டாம். ஒரு கிரிக்கெட் அனலிஸ்ட் கேகேஆர்னாலே ட்ரிபிள் ஆர்.
இப்ப யார் எடுக்கலாங்கிற நீ?
ரிங்கு சிங்கு போடு, ரசலை போடு, ரமன்தீப் சிங்கை போடு, கேப்டனா வந்து டேவிட் வார்னரை போடுறா.
ஏய் என்னடா? ஏய் விளையாடவே இல்லடா.
இவனுங்க விளையாடாம போனது நான் என்னடா பண்ண முடியும்?
கிரிக்கெட்டு பாப்பானா மாட்டானா அவன்? அக்சர் பட்டேல் இந்த ஸ்பின்னும் பண்ணுவான், நாலு ஓவர் பேட்டிங் முடிப்பான். நான் அவனை போட போறேன்டா.
அக்சர் பட்டேல்லாம் என்னைக்கு விக்கெட்?
விக்கெட் வந்துட்டு பேட்டிங் வாய்ப்பு கிடைக்கும்டா.
இது பேட்டிங் பிச்சு ஃபுல்லா நீ போடுறவங்க ஃபுல்லா பேட்ஸ்மேனா போடு. இன்னைக்கு வந்து நானூறு ரன் எதிர்பார்க்கலாம் மொத்தமா. போ நாற்பத்தி ரெண்டு சிக்ஸ் தானே பஞ்சாப் ஸ்கோரு.
நானூறா?
இதை இன்னைக்கு பிரேக் பண்ணுவானுங்க சரியா?
ஆமா
இன்னைக்கு ரெண்டு டீமும் டூ ஹண்ட்ரட் பிளஸ் அடிப்பானுங்க. எல்லாம் பேட்ஸ்மேனா போடு.
சரி மாப்பிள்ள.
குர்த்திசா கேப்டனா போடு, ஸ்டார்க்கு போடு.
டேய் அவன் காசு மட்டும் தான் வாங்கிக்கிட்டான் ஐபிஎல் டேந்து, சுத்தமா பண்ணவே மாட்டான் பர்ஃபார்மன்ஸ்.
அது ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ்லாம் கொஞ்சமா அப்படிதான் வருவானுங்க. சரி, இருபது ரன் கம்மியாக தான் கொடுப்போம். ஸ்டார்க்கு போடு.
டேய் வேணாம்டா.
சொன்னா கேளு, வேணுமா வேணாமா? டிசி செம ஃபார்ம்ல இருக்கானுங்க. போன மேட்ச் பாத்தியா இல்லையா? டூ ஹண்ட்ரட் பிளஸ் அடிச்சானுங்க. எப்படி அடிச்சா ரிசர்வ் பண்ணிட்டலாம் விட்டு உரிச்சானா இல்லையா போன மேட்சுக்கு போன மேட்ச்லாம்.
செமாட்டி. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால இன்னைக்கு டிசி வந்து கண்டிப்பா டூ ஃபிஃப்டி அடிப்பானுங்க. அதான் டார்கெட்டு. ஈடன் ஈடன் கார்டன்ல கடைசி மேட்ச் டூ ஃபிஃப்டி அடிச்சானுங்க.
ம் ம் ம்
இந்த மேட்ச் கண்டிப்பா டிசி டூ ஃபிஃப்டி அடிப்பானுங்க. என்ன பண்ணு, டிசில மட்டும் ஒரு ஆறு பேட்ஸ்மேனை போட்டு வை.
ஆ
அப்புறம் காசு ஜெயிச்சதுக்கு அப்புறம் அப்புறம் நீ பாட்டில் கண்டுக்காம விட்டுறக்கூடாது.
மாப்பிள்ள எட்டாயிரம் வந்தா உனக்கு ரெண்டாயிரம், எனக்கு ஒரு ஆறாயிரம் மாப்பிள்ள.
ஆ கண்டிப்பா கரண்ட் பில்லுக்காச்சும் ஆகும். ஆ
சரி என்னடா டீம் சொன்ன? அங்க எல்லாம் நீ சொன்னவன் எல்லாமே வேஸ்ட்ரா.
என்ன
ஒரு பாயிண்ட் வரலடா எனக்கு. காசு நாற்பத்தொம்பது ரூபா போயிட்டுரா. இருந்தே அக்கௌண்ட்ல அதுதான்.
ஒருத்தர் கூட ஜெயிக்கலையா? நான் சொன்னேன்
ஒருத்தன் கூட ஜெயிக்கல. நீ போட்ட எல்லாம் டக் அவுட்டு, ஒண்ணுமே ஆகல. சால்ட்டை போட்டோம், சால்ட் ஐம்பது ரன் அடிச்சிட்டான்டா அன்னைக்கு. ஸ்டார்க்கு அவன் தெண்டம் அன்னைக்கு. வருண் சக்கரவர்த்தி மூணு விக்கெட் எடுத்திருக்கான். என்னடா டீம் சொன்ன? என்ன யோசிக்கிற?
ஷாருக் கானை போட்டியா இல்லையா நீ?
ஷாருக் கான் எங்கடா கேகேஆர்ல இருக்கான்?
ஏய் இப்போ கூட டிவியில பார்த்தேன்டா.
டேய் ஒரு ஓனர்ரா, மேட்ச் பார்க்க வந்தவர்ரா.
அப்ப நேற்று பேப்பர்ல படிச்சு ஷாருக் கான் ஐம்பது அடிச்சாரு அப்படின்ட்டு முதல்ல ஐம்பது ஐபிஎல்லன்ட்டு.
இந்த ஷாருக் கான் வேற, இது வேற ஷாருக் கான்ரா.
ஓ அப்படியா? நான் அதை யோசிச்சேன், ஐம்பது வயசுக்கு மேல ஆயிருக்கும் சார்.
டேய் நீ மேட்ச் பாப்பியா மாட்டியா?
சச்சின் ரிட்டையர் ஆனார்ல, அப்பயே நான் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டேன் மேட்ச் பாக்குறதுக்கு.
ஆமா. அப்ப ஏன்னா டீம் சொன்ன?
சும்மா சொல்லி பார்த்தேன்.
ஸோ
சரி, my circle போட்டியா இல்லையா?
டேய்.
அஃபிஷியல் ஸ்பான்சர் அவங்க தானே, பொறுமை தானே முக்கியம். இவரே கோச்சுக்கிறாரு.